காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாயும் அல்ல, அது என்ன? அதுதான் முள். ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்? அவன்தான் பம்பரம். ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, சூடு கொடுக்கும் தீயும் அல்ல, பளபளக்கும் தங்கமும் அல்ல, அது என்ன? அதுதான் சூரியன். பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ இருக்கும், தின்ன காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும், அது என்ன? அதுதான் முருங்கைக்காய்.